ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சிஎஸ்கே அணி மீது பல வருடங்களாக வைத்த குற்றச்சாட்டுக்கு அதை முடிவு கட்டும் விதமாக தற்போது சிஎஸ்கே அணி நிர்வாகம் இந்த மெகா ஆக்ஷனில் முதல் வீரராக ஒரு தமிழக வீரரை தட்டி தூக்கியிருக்காங்க. அதுவும் நட்சத்திர வீரரை தற்போது அவங்க ட்ரேட் பண்ணி எடுத்திருப்பது தமிழக ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க யார் அப்படின்ற முழுமையான விவரத்தை நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல்ல ஆரம்ப காலத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியில் தமிழக வீரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அதன் பிறகு ரவிச்சந்திரன் அஸ்வின் சிஎஸ்கே அணிக்காக சில ஆண்டுகள் விளையாண்டாங்க. அவங்க அதற்கு பிறகு மெகா ஏலத்தில் ரீட்டைன் பண்ணாமல் விட்டதுக்கு அப்புறம் அவங்க வேறு வேறு அணிகளுக்கு மாறி போயிட்டாங்க. அதற்கு பிறகு சிஎஸ்கே அணியில் ஒரு தமிழக வீரர் அப்படின்னு சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு யாருமே கிடையாது. இதன் காரணத்தினால பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. என்னதான் சிஎஸ்கே அணி தமிழக அணியாக இருந்தாலுமே கூட தமிழகத்தில் இருந்து ஒரு வீரர் கூட விளையாடுவது கிடையாது அப்படின்னு பல பேர் விமர்சனங்களை முன் வச்சாங்க. அப்படியே ஒரு தமிழக வீரரை எடுத்திருந்தாலும் அவரை பெஞ்சில் தான் உட்கார வச்சிருந்தாங்க சிஎஸ்கே நிர்வாகம். தற்போது அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தற்போது dhoni அவர்கள் கொடுத்த ஐடியாவின் மூலமாக சூப்பரான ஒரு பிளானை போட்டு ஒரு நல்ல வீரரை தூக்கியிருக்காங்க சிஎஸ்கே அணி நிர்வாகம். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடராஜன் அவர்கள் தான். இவங்க கடந்த ஐபிஎல் சீசனில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக விளையாடி கொண்டு இருந்தாங்க. தற்போது இந்த மெகா ஏலத்தில் வீரர்களை ரீட்டைன் பண்ணுவதில் பார்த்தீங்கன்னா அவங்க அணி நிர்வாகம் ஹெட், கிளாசன், பேட் கமின்ஸ் போன்ற வெளிநாட்டு வீரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இதனால் தமிழக வீரரான நடராஜன் அவர்களை அவங்க ரீட்டைன் பண்ணலை. தற்போது பார்த்தீங்கன்னா இவங்க மெகா ஏலத்தில் கலந்து கொள்ள இருக்காங்க. இதற்கு முன்பாக ட்ரேட் முறை பயன்படுத்தி இவங்களை ஏலத்தில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே அணி நிர்வாகம் தற்போது நடராஜன் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு நடராஜன் அவர்கள் கொடுத்திருந்த பேட்டியில் எஸ்ஆர்எச் அணி இல்லாமல் வேறு எந்த அணிக்கு உங்களுக்கு விளையாடுவதற்கு விருப்பம் அப்படின்னு கேள்வி எழுப்பப்பட்டிருந்துச்சு. அதற்கு அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, தயக்கமே இல்லாமல் சென்னை சூப்பர் கிங்ஸ் தான். அதுவும் குறிப்பாக dhoni அவர்கள் கீழே சென்னை அணியில் விளையாட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பல நாள் கனவு. எனக்கு மட்டும் இல்லை, தமிழக வீரர்கள் அனைவருக்குமே இது ஒரு மிகப்பெரிய வாழ்நாள் கனவாக தான் இருக்குது. தினேஷ் கார்த்திக் அவர்கள் கூட இதை ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. அதே போல தான் எனக்கும் ஆசையாக இருக்குது. அது மட்டும் இல்லாது dhoni அவர்களுக்கு இது கடைசி ஐபிஎல் சீசனாக இருக்கும் பட்சத்தில் அவர் கையில் கோப்பையோடு கொடுத்து வழி அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையாக இருக்குது. அதன் காரணத்தினால dhoni அவர்களுக்கு கீழே விளையாட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை சரியாக பயன்படுத்தி கொண்ட சிஎஸ்கே நிர்வாகம் தற்போது அவங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தத்தை முடிச்சிருக்காங்க. மணி தனக்கு மேட்டரே கிடையாது அப்படின்னு நடராஜன் அவர்கள் பேசியிருக்காங்க. dhoni அவர்களுடைய அணிக்கு கீழே விளையாட வேண்டும் அப்படிங்கிறதா என்னுடைய கனவு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. காரணம், அவங்க சர்வதேச போட்டியில் விளையாட ஆரம்பித்த சமயத்தில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் சர்வதேச போட்டியில் இருந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. இதனால தான் அவங்களுடைய கனவு நிறைவேற போவதா தற்போது அனைவருமே அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டுமல்லாது முதல் முறையாக தற்போது சூப்பரான ஒரு தமிழக வீரரை ட்ரேட் பண்ணி சிஎஸ்கே நிர்வாகம் வாங்கி இருப்பதன் காரணத்தினால சிஎஸ்கே நிர்வாகத்தை பல பேரும் தற்போது பாராட்டி கொண்டு இருக்காங்க. இதன் மூலமாக விரைவிலேயே நடராஜன் அவர்களை இந்திய அணியில பார்க்கலாம் அப்படின்னு பல பேர் சொல்லிக் கொண்டிருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஃபார்ம் அவுட்டில் இருக்கிற ஒரு வீரர் மகேந்திர சிங் dhoni அவர்களுடைய தலைமைக்கு கீழே ஐபிஎல் போட்டியில் விளையாண்டாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இந்திய அணியில் விளையாடுவாங்க. ஏற்கனவே பல ஐபிஎல் சீசன்களில் இது போன்று சில வீரர்களை இந்திய அணியில் விளையாட வச்சிருக்காங்க dhoni. அதன் காரணத்தினால தான் தற்போது பார்த்தீங்கன்னா நடராஜன் அவர்களும் விரைவிலேயே இந்திய அணியில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல கருத்துக்கள் தற்போது வெளியாகி கொண்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.